தனக்கு யாரையுமே வாரிசு எம்ஜிஆர் நியமிக்கல, ஜெயலலிதாவும் நியமிக்கல. எம்ஜிஆருக்கு பிறகு யார் என்பதை மக்கள் தீர்மானித்தார்கள், ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு பிறகு யார் என்பதை மக்கள் தீர்மானித்தார்கள், இபிஎஸ் வந்தார். எவ்வளவு போட்டி பார்த்தோம், சண்டை பார்த்தோமா இல்லையா? எவ்வளவு மண்டை உடைஞ்சு, கட்சி ரெண்டா உடைஞ்சு. அப்ப ஜனநாயக பூர்வமா எவால்வ் ஆகிற தலைவர் எம்ஜிஆர், எவால்வ் ஆன தலைவர் ஜெயலலிதா, எவால்வ் ஆன தலைவர் இபிஎஸ். இதுல எங்க பார்ப்பனியம் வந்தது? அவங்க இந்த பார்ப்பனர்கள் சமூகத்தை சேர்ந்தவங்களா அவங்களுக்கு அவ்வளவு இழிவா? அப்ப பட்டியலினத்தவர்களை ஜாதி சொல்லி இழிவுபடுத்தக் கூடாதுன்னு பிராமணர்கள் நீங்க எப்படி ஜாதி சொல்லி இழிவுபடுத்துவீங்க? பார்ப்பனர்ல பேயா பிசாசா பூச்சாண்டியா? இந்த மண்ணின் மைந்தர்கள் இல்லையா? இந்த மண்ணில் பிறக்கலையா? உங்க ஊர்ல பிராமணர்கள் இல்லையா? உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற வீட்டுல பிராமணர்கள் இல்லையா? அவர்கள் அந்நிய படையெடுப்புல ஆரிய படையெடுப்புல வந்தவங்களா? ஆரியர்கள் பற்றி அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, அதை மீறி நீங்க பேச போறீங்களா? ஆரியர் திராவிடம் சித்தாந்தம் பத்தி அம்பேத்கர் சொன்னது, வேற யாரையும் விட்டுருங்க நீங்க. அம்பேத்கர் சித்தாந்தத்தை திருமாவளவன் மறுக்கிறாரா? பிஹெச்டி படிச்சவர், டாக்டரேட் பண்ணவர், அவர் மறுக்கட்டும். அம்பேத்கர் சொன்னது தப்பு தப்புன்னு சொல்லட்டும். ஆரிய திராவிடம் மத்ததெல்லாம் பத்தி பேசுறேன், 100 பேசுவேன். அம்பேத்கரோடு திருமாவளவன் எப்படி முரண்படுகிறார் அப்படின்னு நான் 100 விஷயம் பேசுவேன். விட்டுருங்க, ஆரிய திராவிடம் பத்தி மட்டும் பேசுவேன்.